சந்திரகாந்தன் போன்ற புண்ணியவான் கூட மகனின் அகால மரண துயரத்தை தாங்க வேண்டியதிருந்தது. ஏனென்றால் அவனது மகன் தவறான பழக்க வழக்கங்களை பின்பற்றினான். அதனால் ஒவ்வொரு மனிதனும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு முன் தனது சுத்தத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவனது ஐந்து உறுப்புகள், அதாவது இரண்டு கைகள், இரண்டு கால்கள் மற்றும் முகத்தை நன்றாக தண்ணீரால் கழுவ வேண்டும். முடிந்தால் சாப்பிடுவதற்கு முன் குளித்துவிட்டு சுத்தமாக இருந்து சாப்பிட வேண்டும். குளிக்காமல் சாப்பிடுவது சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்வது விலங்குகளின் செயல் என்று கருதப்படுகிறது. அதனால் ஆயுள் குறையும். சுத்தத்திற்கு பிறகுதான் மனிதன் சாப்பிட வேண்டும். சாப்பிடத் தொடங்கும் முன் அன்னபூர்ணாதேவி மற்றும் பரமாத்மாவை நினைத்து நன்றி சொல்ல வேண்டும். அவர்களின் அருளால் தான் இந்த உணவு கிடைத்தது. அதேபோல் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.